வணக்கம் வணக்கம் அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திமுகவில் முக்கிய அமைச்சராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை குறித்து தான் ஒரு முக்கியமான காணொளி பதிவை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. செந்தில் பாலாஜி அமலாக்கத்துறையுடைய வாதங்களுக்கு கட்டுப்பட்டாரா, அமலாக்கத்துறை எடுத்து வைக்கக்கூடிய வாதங்களுக்கு அடிபணிந்தாரா? செந்தில் பாலாஜிக்கு ஜாமீன் மனு விசாரணை தொடங்கிருச்சுங்க. இந்த விசாரணையுடைய இறுதி கட்டத்தில் தற்சமயம் இருக்கும். சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் செந்தில் பாலாஜி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் 14ஆம் தேதி அமலாக்கத்துறையினால் கைது செய்யப்பட்டாருங்க. அவருக்கு எதிராக சுமார் 3000 பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை மற்றும் ஆவணங்கள், 27 சாட்சிகளின் வாக்கு மூலங்கள் கடந்த ஆகஸ்ட் 12ஆம் தேதி அமலாக்கத்துறையினால் சென்னை முதன்மை நீதிமன்ற அமர்வில் தாக்கல் செய்யப்பட்டதுங்க. இதனிடையே இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து என்ன நடந்தது, செந்தில் பாலாஜியுடைய நீதிமன்ற காவல் 20வது முறையாக நீட்டிக்கப்பட்டிருக்குங்க. இந்த சூழ்நிலையில் செந்தில் பாலாஜி தனது அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்தார். ஏன்னா தற்சமயம் ஜாமீன் பெறுவதற்கு இது ஒன்று தாங்க தடையாக இருக்குன்றதுனால தன்னுடைய அமைச்சர் பதவியை கூட ராஜினாமா பண்ணிட்டார். இலாகா இல்லாத அமைச்சராகவும் இருந்து பார்த்தாரு. ஆனால் அது ஒரு தடையாக இருக்குது அப்படின்றதுனால ராஜினாமா செஞ்சுட்டாருங்க. இதேபோல் சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்டத்தில் அமலாக்கத்துறை பதிவு செய்த வழக்கின் விசாரணையை தள்ளி வைக்க கோரி செந்தில் பாலாஜியின் மனுவை சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றமும் தள்ளுபடி செய்ததுங்க. இதைத் தொடர்ந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய நீதிமன்ற காவல் 21வது முறையாக நீட்டிக்கப்பட்டதுங்க. சட்டவிரோத பணப்பரிமாற்ற தடை சட்ட வழக்கில் முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியுடைய நீதிமன்ற காவல் இன்று வரை நீட்டிக்கிறதுங்க. ஸோ நீதிமன்ற காவல் இந்த நிலையில் அமலாக்கத்துறை வந்து முக்கியமான சில விவாதங்களை எடுத்து வச்சுருக்காங்க. முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தரப்பில் முதன்மை அவர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த மனு விசாரணைக்கு வருது. இன்னும் சற்று நேரத்தில் சிறப்பு நீதிபதி ஒரு பக்கம் தீர்ப்பு வழங்க இருக்கார். செந்தில் பாலாஜியுடைய வழக்கை முன்வந்து எடுத்து விசாரிக்கின்ற நீதிபதி ஆனந்த் வெங்கடேசன் அவர்களும் நாளை இதோடைய தீர்ப்பை முக்கிய தீர்ப்பாக வழங்கியிருக்காருங்க. ஸோ ஜாமீன் பெறுவது மட்டும்தான் செந்தில் பாலாஜியோடைய நோக்கமாக இருக்குது. இதுவரை அவர் என்ன தவறு செய்திருக்கிறார், அவர் மீது உள்ள குற்றச்சாட்டுகள் என்ன, மத்திய குற்றப்பிரிவு எத்தனை பிரிவுகளின் மீது அவர் மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்கோம் என முக்கியமான ஆவணங்களை வந்து நேற்றே வந்து அமலாக்கத்துறை சார்பில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திட்டாங்க. ஆனால் தற்சமயம் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஜாமீனில் வர்றதுக்கு தடையாக இருந்தது அவருடைய அமைச்சர் பதவி. ஸோ அந்த அமைச்சர் பதவியும் தற்சமயம் விலகினதுனால ஜாமீன் கிடைக்கும் என்று செந்தில் பாலாஜி தரப்பு வட்டாரங்கள் எல்லாமே தெரிவிச்சிட்டு வராங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு ஜாமீன் வழங்குவதில் பல்வேறு தரப்பட்ட சிக்கல்கள் இருக்குது அப்படின்ட்டு அமலாக்கத்துறையும் செஞ்சிட்ருக்காங்க. இது ஒரு பக்கம் இருந்தனால செந்தில் பாலாஜி வந்து கடுமையான மன உளைச்சலோடு இருக்கிறாரு. நீதிபதி காலில் விழுந்து அழுந்ததாகவும் சில தரப்பு வாதங்கள் எடுத்து வைக்கப்படுகிறது. ஸோ என்னென்ன நடக்குது, அடுத்தடுத்த அப்டேட்களை நீங்கள் உடனுக்குடன் பெறணுமா? நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடைய உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.